வணக்கம் நண்பர்களே, welcome to Vetri Health Tips. நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் 6 மாத குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடிய உணவுகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. குழந்தைங்களுக்கு பிறந்த 6 மாதம் வரைக்கும் தாய்ப்பால் மட்டுமே கொடுக்கணும். 6 மாதத்துக்கு அப்புறம் தான் திட உணவுகள் வந்து கொடுக்கலாம். குழந்தைகளுக்கு திட உணவு கொடுக்கும் முன்னாடி என்னென்ன உணவுகள் எப்போது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு முறையான திட்டமிடல் வந்து நமக்கு வேணும். திட உணவு கொடுக்க ஆரம்பிக்கும் போது முதல்ல மென்மையான காய்கறிகளை கொடுத்து பழக்கணும். அதுக்கப்புறம் பழங்கள் போன்றவற்றை சிறிது சிறிதாக சேர்க்கணும். குழந்தைகளுக்கு அந்த உணவின் சுவை பிடிக்கிற வரைக்கும் அவர்கள் அதை சாப்பிடுவது கடினம். எனவே அந்த சுவையை வந்து நம்ம குழந்தைங்களுக்கு பழக்கப்படுத்தணும். குழந்தைகள் இனிப்பு வகைகளை விரும்பி உண்பார்கள். அதனால் பால் அல்லது தண்ணீரில் பிஸ்கட்டை ஊற வச்சு கொடுக்கலாம். முத முறையாக உணவு கொடுக்கும்போது 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் கொடுக்கணும். ரெண்டாவது நாள் பார்த்திங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொடுக்கலாம். மூணாவது நாள் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொடுக்கலாம். திட உணவுகளை குழந்தைகளுக்கு கொடுப்பதற்கு முன்னாடி பழங்களை நன்றாக மசித்து அதோட சுவையை குழந்தைகளுக்கு பழக்கப்படுத்துவது ரொம்ப சிறந்தது. பழங்களில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் பார்த்திங்கன்னா அவர்களோட வளர்ச்சிக்கு பெரிதும் உதவும். பீன்ஸ் மற்றும் பருப்பு வகைகளை கொடுக்கறதுக்கு முன்னாடி மருத்துவரை ஆலோசிப்பது ரொம்ப நல்லது. ஏன்னா சில உணவுகள் பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு ஒவ்வாமை அல்லது அலர்ஜியை ஏற்படுத்தலாம். அதனால் டாக்டர்கிட்ட இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். காய்கறிகள் மற்றும் இறைச்சி பார்த்திங்கன்னா குழந்தைகளோட தசை மற்றும் எலும்புகள் வளர்ச்சி அடையவும் வலிமைப்படுத்தவும் பயன்படுது. இறைச்சியில் நிறைந்திருக்கும் புரதம் குழந்தைகளின் மூளை வளர்ச்சிக்கு உதவுது. காய்கறிகளும் இறைச்சியும் வெவ்வேறாக இருந்தால் கூட குழந்தைகளோட உடலோட வெவ்வேறு பாகங்கள் வளர்ச்சி அடைகிறதுக்கு உதவுது. குழந்தைங்களுக்கு கால்சியம் சத்து அதிகமாகிற உணவுப் பொருட்களை அடிக்கடி நம்ம சேர்த்து கொடுக்கணும். அப்போ தான் அவங்க உடம்புல வந்து எலும்புகள் மற்றும் பற்கள் எல்லாமே நல்லா வலுவாக மாறும். குழந்தைகளோட எலும்பு மண்டலமும் நல்லா வளர்ச்சி அடையும். அதனால் குழந்தைங்களுக்கு நல்ல ஊட்டச்சத்து இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம கொடுத்தோம்னா குழந்தைங்களுக்கு எந்த ஒரு நோயுமே வராது. அவங்க உடம்பு பார்த்திங்கன்னா நல்லா வளர்ச்சி அடையும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.